Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த கால வேளையில ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் உங்களோடு பேச போகிறார். எனக்கு அன்பானவர்களே, அது என்ன காரியம் அப்படின்னா, ஜெயம் கர்த்தரால் வரும் என்று சொல்லி நீதிமொழிகள் 21:31 ஈஸியா இருக்குல்ல? 21:31 நீதிமொழிகள் வாசிக்கலாமா?
குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும்.
பாருங்க, ஜெயமோ கர்த்தரால் வரும். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு உன்னை தோற்கடிக்கிறதுக்கு பிசாசு எத்தனை பண்ணி கொண்டிருக்கிறானா? அவனால நேரடியா யுத்தம் பண்ண முடியாதுன்னு சொல்லி மந்திரத்தை ஏவுறானா? இல்லை என்று சொன்னால் துரைத்தனத்தை ஏவுறானா? இல்லைனா உனக்கு விரோதமா உனக்கு நண்பர்களை வச்சு உன்னை குழி நோண்ட பாக்குறானா? எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளை, பிசாசு என்ன வேணா தந்திரம் பண்ணுவான். எந்த வழியினாலும் உனக்கு தோற்கடிக்கிறதுக்கு பிளான் போடுவான். அது அப்படியே தோற்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும், நீ தோத்துட்டேன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும். எனக்கு அன்பானவர்களே, என் அன்பு பிள்ளையே, என் அன்பு மகனே, என் அன்பு சகோதரா, அது நிரந்தரம் அல்ல. என் அன்பு சகோதரி, அது நிரந்தரம் அல்ல. பிசாசு என்ன வேணா தந்திரம் பண்ணட்டும், என்னெல்லாம் டாக்டிக்ஸ் பண்ணட்டும், துரைத்தனம், அதிகாரம், பிரபஞ்ச லோகாதிபதிகள், வானமண்ட பொல்லாத சேனைகளை வைத்து உனக்கு விரோதமா என்ன வேணா பண்ணாலும் கவலைப்படாத. உன் மனசுக்குள்ளேயே தோத்துட்டேன்னு சொன்னாலும் கவலைப்படாத. ஏன்னா அது பொய், அது நிரந்தரம் அல்ல. சூழ்நிலை அப்படியே தோன்றும், மேகம் மாதிரி வரும், ஆனா ரொம்ப நாளைக்கு நிக்காது. என் அன்பான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் ஆண்டவரிடத்துல பேசுகிறார். ஜெயம் என்னால் வரும். என்னை நம்பும் பொழுது, என்னை சார்ந்து இருக்கும் பொழுது, என்னை ஆராதிக்கிற பிள்ளைகள், என்னுடைய பிள்ளைகளை நான் தோற்க விடமாட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஏனென்றால் நீங்கள் ஜெய கிறிஸ்துவின் பிள்ளைகள், இயேசு கிறிஸ்துவின் பிள்ளைகள், ஜெயத்தை எடுத்த தேவனுக்கு நீங்கள் பிள்ளைகளாய் இருக்கிறீங்க. மரணத்தை ஜெயித்தவர், பிசாசை சிலுவையில ஜெயித்த அந்த தேவனுடைய பிள்ளைகள் நீங்கள். எப்படி தோல்வி உங்க வாழ்க்கையில வரும்? எப்படி பிசாசை ஜெயம் எடுப்பான் உங்க வாழ்க்கையில? அது முடியாது என்று சொல்ல வந்திருக்கிறேன். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய வல்லமை உன்னோடு கூட இருக்கிறது, தேவனுடைய அபிஷேகம் உனக்குள் இருக்கிறது. அப்படி இருக்கிற பட்சத்துல நீ தோற்பது என்பது சரித்திரம் அல்ல. அது சரித்திரத்துல நடக்காது. ஜெயம் நமக்குரியது. அப்படியே தோணலாம், அப்படியே பிசாசு அந்த பொய் மேகத்தை கொண்டு வரலாம், தோக்கிற மாதிரி எல்லாமே முடிஞ்சிருச்சுன்ற மாதிரி கொண்டு வரலாம். ஆனா கடைசியில நம்ம தான் ஜெயம் எடுக்க போகிறோம். ஹல்லேலூயா. ஏன்னா ஜெயமோ கர்த்தரால் வரும். நம்ம ஆயத்தப்படுவோம். குதிரையோ யுத்தத்துக்கு ஆயத்தப்படும். அது ஆயத்தை தான் படும். அது என்னென்ன ட்ரைனிங் வேணுமோ எல்லாம் ஆயத்தை தான் படும். ஆனா ஜெயம் கர்த்தர் அவர் தான் கொடுக்க போறார். ஹலோ, பிரதர் தோக்கல பிரதர், சூழ்நிலை தோக்கிற மாதிரி இல்லை, கவலைப்படாதீங்க, ஜெயம் உனக்குரியது. அது உங்க ஹிஸ்டரியில தேவ பிள்ளைகளுக்கு, கிறிஸ்தவ பிள்ளைகளுக்கு, விசுவாசிகளுக்கு ஜெயம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சரியா? ஜெபம் பண்ணலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்காக ஸ்தோத்திரம். ஜெயம் கர்த்தரால் வரும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவரே, இப்பொழுது இந்த பிள்ளைகளுக்கு பிசாசு எந்தெந்த வழிகளாய் ஆண்டவரே நரித்தனமாய், குள்ள நரித்தனமாய், ஆண்டவரை ஏமாற்றுகிறவனாய், தந்திரமாய் என்னென்ன வேலை பண்றானோ அதெல்லாம் நிர்மூலமாக்கி ஜெயத்தை கொடுக்கும்படியா ஜெபிக்கிறேன். மந்திரங்கள் ஆண்டவரே நிர்மூலமாக்கப்படுவதாக, தந்திரங்கள் நிர்மூலமாக்கப்படுவதாக. தங்களுடைய வாழ்க்கையில வேலை ஸ்தலத்துல பிசாசு என்னென்ன பிளான் போட்டிருக்கிறானோ எல்லாத்தையும் இயேசுவின் நாமத்தை நிர்மூலமாக்கி ஜெயத்தை சுதந்தரித்துக் கொள்ளும். கர்த்தர் நீர் கிருபை செய்தருளும், நாமத்தை மையப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில். ஆமென், ஆமென், ஆமென். என் அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கை தோல்வியில கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார்.
Praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லையும் ஃபாலோ பண்ணுங்க. கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்கள் அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்லை, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.